ஹாய். மணி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணினா 11:40 ஆக போகுது. என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா செடியெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்ருக்கோம். இப்போ தான் வெளியில தான் செடி இருக்குது, கீழே விழுந்துட போகுதுன்ட்டு எல்லாத்தையும் இறக்கி வைக்கிறோம்.
வெளியே செடியே இருக்குது, கீழே வச்சு
ஏன்னா காற்று அடிச்சுட்டு தான் இருக்குது நல்லா. வேற என்ன சொல்கிறது, இப்போ தான் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். மணி 12 ஆக போகுது. இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு. ஏன்னா மல்லிகை ஜாமான்லாம் கொஞ்சம் இல்லை, அதனால போயிட்டு அப்புறமா 2 கேன் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. நாங்கள் எப்பவுமே சொல்லுவோம்ல, மாதவரம் போய் தான் எல்லாமே வாங்கிட்டு வருவோம். ஒரு கடை மட்டும் தான் இருந்துச்சு, அண்ணா கடை ஒரு கடை. அங்கே போயிட்டு அதெல்லாம் நாங்கள் லாங் வீடியோவில் போடுறோம், இது ஒரே டேக்காக எடுத்து உங்களுக்கு போட்டுடலாம் அப்டேட்டுக்கு அப்படின்ட்டு. என்னங்க நியூஸில் வந்துச்சு, புயல் இருக்கா?
இருக்கு. நாளைக்கு இருக்கு, நாளைக்கு தான் தெரியும் காலையில். இப்போ காற்று வர ஆரம்பிச்சிருச்சு.
ம் என்ன காட்டுங்க, இதை பாருங்க எப்படி. ரெயின் கோட் இல்லை என்கிட்ட, டவுல் போட்டு தான் போயிருந்தேன். என் தம்பி எனக்கு இது ரெயின் கோட் கொடுத்தான்.
ம்
டவுல் போட்ட எனக்கு ஏசப்பா ஒரு நல்ல ஒரு ரெயின் கோட் கொடுத்தாரு.
ம்
ஏசப்பாக்கு நன்றி. கொடுத்த கரத்தை ஆசீர்வதிக்கட்டும் ஏசப்பா. அதான் அங்கே பாருங்க, தெரியுது அவங்களுக்கு எப்படி காத்தடிக்குதுன்ட்டு.
ஆ தெரியும் தெரியும்.
நல்லா முடியெல்லாம் பறக்குது, அவ்வளோக்குள்ள காத்தடிச்சிட்டு இருக்குங்க. செம்ம மழை, என்ன நல்ல மழை தாங்க.
ம்
நாங்கள் அங்கேருந்து வரும்போது மழையே நின்றுடுச்சு, தூறல் மட்டும் தான் போட்டுச்சு. அவ்வளோ சேஃபாக வந்து சேர்ந்தது பாருங்க.
திருப்பி வந்துச்சு பாரு.
ரெயின் கோட் போட்டிருக்கோம், நனையில.
காஞ்சிச்சு ரெயின் கோட் அப்படி இருந்தது.
ஆச்சரியம். அதுதான் ஏசப்பா அற்புதம். வரும்போது ஆமெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் நைட்டு. கரெக்டாக மணி இப்போ 11:40 ஆகுது. காற்று நல்லா அடிச்சிட்டு இருக்கு. வானிலை அறிக்கையை வாசிப்பது உங்கள் குளோய். இப்பதான் சொல்லியிருக்காங்க. இங்க வந்து எங்களுக்கு அந்த புழல் ஏரி இருக்கு பாத்தீங்களா, அது ஓபன் பண்ணிட்டாங்க தானேங்க.
புழல் ஏரி ஓப்பன் பண்ணல, அது அந்த உபரி தண்ணி திறந்துருக்காங்க.
ம் உபரி தண்ணி திறந்துருக்காங்க. அந்த தண்ணி வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர்
அந்த தண்ணி வர வழியில பார்த்தேன், ஓடிட்டு இருக்கு. நைட்டில் எடுக்க முடியல.
ஆமா, நான் வாட்ஸ்அப்ல வந்து என்ன பண்ணேன்னா, ஸ்ரீலங்கால இருக்கிறாங்களே நம்ம அக்காங்கெல்லாம் சப்ஸ்கிரைபர், அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த பிஸ்னஸ் மூலமா அதுக்கப்புறமா ரொம்ப கொஞ்சம் க்ளோஸ் ஆன ஒரு 4 பேர் 5 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் மெசேஜ் பண்ணி எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் பத்திரமா இருக்காங்களான்னு கேட்டேன். அவங்க எங்களை மறுபடியும் கேட்டாங்க, நீங்க சென்னையில சேஃபா இருக்கீங்களா, அங்கேயும் மழைன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்ட்டு. ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம் என்னங்க.
ம் இந்த இதெல்லாம் காலையில தான் சரி
ம் எது இருந்தாலும் காலைல தான் தெரியும். சர்ச்சுக்கு போகணும், அதுதான் இப்போ எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, மண்டுக்குள்ள ஓடும்.
பார்க்கலாம். சும்மா நாளைக்கு போகிறதுக்கு இங்கே நினைக்காது. நாளைக்கு திரும்பி வேலை வேற இருக்குது.
இன்னும் ஒரு 20 மினிட்ஸ்ல அடுத்த நாள் ஆரம்பிச்சிடும்.
இது அவ்வளோதானா?
சரி, ஆமா, அது துவக்கிதாமா போடணும்.
ஒன்று போட்டு விட்டா
மறந்து போச்சுன்னா நோ நோ நோ,
பறந்து போட்டோம். இது போட்டாப்போ இங்கே
எதுவும் போடாதீங்க. எதுக்கு போடுறீங்க? நான்
காற்று நல்லா நல்லா காயம்ல, காயாதா?
வேணாம் வேணாம், நம்ம நீங்க தான் இருக்கீங்களே, வேணாம். இப்போதைக்கு ஏன்னா இப்போ செடியெல்லாம் கீழே வச்சுட்டோம் நாங்கள். சரிதா? வா, எப்படி காத்தடிக்குதுல்ல, சவுண்டு கேட்கும். எங்களுக்கு வேற வைஃபை வேற இல்லைங்க, மொபைல் டேட்டால தான் போட்டுட்டு கிடக்கும். அது ஒரு வீடியோ ஏறுறதுக்கே 5 ஹவர் ஆயிடுது.
இப்போ போட்டு விட்டா நாளைக்கு காலையில ஏறும். நாளைக்கு காலையில நீங்க பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
நவம்பர் 30, நவம்பர் மாசம் முடிய போகுது நமக்கு. அவ்வளவுதான். இன்னும் ஒரு ஆமா, இன்னும் விடிஞ்சா இன்னும் 15 நிமிஷத்துல நமக்கு 30 வந்துடும்.
நாளைக்கு தான் பண்ண வரும். காலையில் விடிஞ்ச
அவ்வளவுதான். டிசம்பர் 1 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம என்ன சொல்றது, நம்ம இந்த டைலாக்கே சொல்லி சொல்லி ஓட்டிட்டு கிடக்குறோம்.
சும்மா தண்ணி வச்சுட்டு சொல்றேன்.
டிசம்பர் மாசம் வந்தாலே பயம் பயம்.
வீடே மணக்குது இட்லி பொடி.
இட்லி பொடி வாசனை வருதா? ஒரு ரெசிபி வீடியோ எடுத்தோம்,
வீடே மணக்கும் இட்லி.
அது ஆறிச்சலாமா நம்ம பேக் பண்ணும்போது?
ஆரிச்சா
ஏன்னா சுட சுட அப்படியே போட்டு இட்லி பொடியை கொண்டு போயிட்டோம். எங்க அப்பா ஃபோன் போட்டாங்க, பத்திரமா இருங்க, நாங்க வெளியே வராதீங்க நாங்க. ஏன்னா இங்கெல்லாம் ரொம்ப தண்ணி அதிகமா நிக்கிற ஏரியா. மோட்ரு ஓகே.
அவ்வளோ போலாம்.
வேற ஆ எப்பா அந்த காத்து அப்படியே சிலு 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 சிலுன்னு வருது, எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கு.
இட்லி எல்லாம் இருக்கா?
ஆனா அது புயலா வரும்போது கஷ்டமா இருக்கு. நார்மலா சிலு சிலுன்னு காத்து வந்தா அது நமக்கு கஷ்டமா தெரியாது. என் போனே அப்படி ஆடுது. சாம்க்கு நாளைக்கு வேற வேலை வச்சிருக்காங்க. இவாஞ்சலி என்ன தெரியுமா சொன்னா, நாளைக்கு லீவ் விட்டா விட்டுருவாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவாமா.
என்ன புரியல.
மழையா இருக்குன்னு. நாங்கெல்லாம் அப்படிதான். நாங்க எங்க இப்போ எங்க அக்கா வீட்டுக்கு அப்புறமா ஜோசப் வீட்டாண்ட தான் தண்ணி கம்பெனி இருக்கு, அங்க போயிட்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது எங்க அம்மாவையும், எங்க அம்மா கூட பாக்குறது ஐடியா இல்லை, எங்க மாமியாரை பார்க்கணும்னு நினைச்சேன், அம்மா போய் பார்க்கணும்னு. அதுக்கு சுத்தமா டைம் இல்லை. நாங்க போனாலும் எங்களை கழுவி கழுவி ஊத்துவாங்க, ஏன் வந்தீங்கட்டு. எஸ்கேப் போயிட்டோம். ஆனா அவங்க ஜாமான் இல்லைங்க, அதனால தான் வாங்க போயிருந்தோம். நாங்க மொத்தம் எவ்வளோ?
380 ரூபா கிட்ட ஆயிடுச்சு.
350 ரூபா ஆயிடுச்சு.
தண்ணி எல்லாம் சேர்த்து.
என்னமோ
என்ன மூன்றரை?
பண்றது.
ஜோசப் சொன்னா, ஜோசப் கடைக்கு போனானா பப்ளுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி 400 ரூபாய்ச்சா புலம்பிருக்கிறான்.
நம்ம இப்படி வெளியில போனா 500 ரூபாய் கல்யாணம். ஆ ஆ
சும்மா தெருவுக்கு போன கடை வாங்கி கடைக்கு பொருள் வாங்கி 400 ரூபாய்ச்சு. அப்பதான் சொன்னேன், ஆகும். அதான் ஃபேமிலி சொல்லிட்டு
ஆமா, பால் எங்கேயுமே இல்லை கடையில. பால் எல்லாம் காலியாயிடுச்சு. நம்ம ஜனங்கள் சூறையாடி விட்டாங்க. ஏன்னா போன ஒரு வாட்டி நான் எல்லாம் வாங்கி வச்சேனா, புயல் வராது சந்தோஷம் தான்.
பிக் ஜம்ப்.
ஆமா, ஆனா அன்னைக்கு நிறைவா தான் நடத்தினாரு. இப்ப எங்க வீட்டுல ஒரு பால் பாக்கெட் இருக்கு, அதை வச்சு நாங்க ஓட்டிப்போம்.
எல்லாமே உள்ள கொண்டு போயிட்டுல.
கொண்டு போயிட்டோமா? வண்டியில ஏதாவது இருக்குதா?
சரி, நான் உள்ள போறேன், நான் உள்ள போறேன். ரொம்ப நல்லா
ஏன்னா எனக்கு கொஞ்சம் காட்டுங்களேன்.
நல்லா இருக்கிறேன்.
காத்தடிக்குது, காட்டுங்க.
காத்தடிக்குது காட்டலாம்.
எப்படி நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்புறம் வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க எல்லாம் சேஃபா இருக்கீங்களான்னு சொல்லுங்க, ஓகேவா?
எல்லாம் சேஃபா இருங்க.
ரெயின் கோட்னால ஒரு நல்லா தான் இருக்குல்ல. வெளிநாட்டெல்லாம் போட்டுட்டு போறாங்களே.
சரி வாங்க போலாம், டைம் ஆயிடுச்சு.
இருங்க இருங்க இருங்க, கட் பண்ணிட்டா ஒருடியா போயிடும். அதனால நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு போங்க. வேற என்ன சொல்லணும்?
6 நிமிஷம் நீ பேசினுக்கிற.
எப்பவுமே மழை வந்தா நாங்க இப்படிதான். நான் என்னுடைய பழைய வீடியோ 7 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ எல்லாம் பார்த்தா மழை டைம்ல நாங்க இப்படிதான் பேசிட்டு இருக்கிறோம். எங்க செம காத்தடிக்குதுங்க, கரண்ட் போயிடுச்சுங்க அலெக்ஸ் நகர்ல, சாம் தண்ணி எடுக்க போயிருக்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். என்னங்க அப்படிதானே? பவர் கட் ஆகாம இருக்குது இன்னைக்கு. கட் ஆச்சுன்னா கூட எனக்கு தெரியல. நான் ஃபுல்லாவே ஃபேன் லைட் போடவே இல்லை. ஏன்னா செம்ம குளிர், பயங்கரமான குளிர். எங்க ஏரியால டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்குன்ட்டு தெரியல. அதனால நாங்க தமிழ்ல போடுறோம்.
19.
19 இருக்காமா? வா, சென்னையில வந்து பாத்தீங்கன்னா 19.
சென்னையில் இல்லை, நம்ம ஏரியாவில் மட்டும்.
நம்ம ஏரியால, எங்க ஏரியால வந்து
நம்ம இதுலன்னா இங்கிருந்து அந்த பெருங்காவூர் சொல்றாங்க, அது வரைக்குமே ஒரே ஏரியா தானே.
ஆமா.
ரெடில்ஸு, பெருங்காவூர், திருவள்ளூர் எல்லாம் சேர்த்து ஒரு இடம், அதெல்லாம் சேர்த்து ஒரு இடம்.
ஏன்னா எங்க ஏரியால ஏன் இப்படி கூலிங்கா இருக்குன்னா, எங்க ஏரியால மட்டுமே கிட்டத்தட்ட 100 மரங்களுக்கு மேல இருக்கு. என்னங்க 100 மரம் இருக்குமா?
கரண்ட் போகும்போது வா போயிடலாம், அதிகமாக இருக்கும்.
100 150 மரங்கிட்டே இருக்கும்.
இங்கே ஒரு நம்ம மரங்கிறதுல அதே 150வது மரம், 161 ஏதோ ஒன்று நம்பர் போட்டிருக்கேன்.
நம்பர் போட்டிருப்பாங்க. ஏன்னா இது சொசைட்டி ஏரியா, அதனால எல்லாமே அந்த நம்பர் போட்டிருப்பாங்க. 150 மரத்துக்கிட்ட இங்க இருக்குன்னா அப்ப அந்த இடம் எவ்வளவு கூலிங்கா இருக்கும் பாத்துக்கோங்க. அப்படியே நெருக்க நெருக்கமா இருக்கும், பனியெல்லாம் அப்படியே இறங்கும். ஓகே, நீங்களும் சேஃபா இருங்க. ஜெபம் பண்ணிக்கிறோம். நீங்களும் நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. நாளைக்கு சர்ச்சுக்கெல்லாம் போங்க, முடிஞ்சா போங்க. அதுக்கு அடுத்தது எந்த அந்த இழப்புகள் எல்லாம் வரக்கூடாது. ஸ்ரீலங்காவும் ஜெபம் பண்ணிக்கோங்க. நம்ம தேசத்தை ஆண்டவர் தான் காப்பாற்றணும், உலகத்தையே அவர் தான் காப்பாற்றணும். ஜெபம் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.